Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம ஆட்டு நெஞ்செலும்பு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு 1/2 கிலோ அளவில் நெஞ்செலும்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா 2லேருந்து 3 டைம் வந்து நல்லா கழுவி ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த குக்கர் கறி வந்து மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சீரகம் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். நெஞ்செலும்பு வந்து 3 விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ இந்த குழம்பு தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். கொஞ்சமாக கடுகு, ஒரு பிரியாணி இலை, 2 பட்டை, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளித்து விட்டுட்டு சின்ன வெங்காயம் வந்து இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கரலாம். சின்ன சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இது கூடவே ஒரு 4 பல் பூண்டு அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 4 பச்சை மிளகா அதையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வேகணும்னு தேவையில்லை. லைட்டாக கண்ணாடி பதம் வரவும் 2 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் சேர்த்துட்டு தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கரலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வந்து இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற நெஞ்செலும்பை வந்து இதில் சேர்த்துடலாம். இந்த நெஞ்செலும்பில் இருந்த தண்ணியை வந்து நாங்கள் சூப்பாக வந்து வீட்டில் எல்லாருமே குடிச்சிட்டோம். இப்போ இந்த கறியை மட்டும் இதில் வந்து சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு ஏற்கனவே நம்ம வந்து வேக வைக்கலே உப்பு போட்டிருந்தோம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, நம்ம போட்டிருந்த நெஞ்செலும்பு எல்லாமே ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு குழம்புத்தூள் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். குழம்புத்தூள் இல்லைன்னா நம்ம வந்து மல்லித்தூள், சீரகத்தூள், மிளகாய்த்தூள் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டு குழம்புத்தூள் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். அதனால அது கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, நம்ம ஏற்கனவே வேறு உப்பு போட்டிருக்கோம், அதனால கம்மியாக பார்த்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இது வந்து நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா கொதிச்சு வரட்டும். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மசாலையோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இந்த டயத்தில் வந்து ஒரு சில்லு தேங்காய், கொஞ்சமாக ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு கசகசா மிக்சியில் போட்டு அடித்து எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காவும் கசகசாவும் சேர்க்கும் போது இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. அவ்வளோதான் போதும், ரொம்ப கொதிக்க விட வேணாம். குழம்பு வந்து இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே குக்கரில் கறியை வேக வச்சு தான் எடுத்திருக்கோம், அதனால் வேகமாக வெந்துடும். லாஸ்ட்டாக கொஞ்சம் மல்லி இலை தூவி இறக்கிக்கரலாம். கொஞ்சமாக வந்து இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இறக்கும் போது நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லது. இது சளி இருமலுக்கு இந்த மாதிரி நெஞ்செலும்பு குழம்பு வச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி சூடாக வடித்த சாதத்து கூட இந்த நெஞ்செலும்பு குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். சளி இருமலுக்கு வந்து நெஞ்செலும்பு சூப்பு, நெஞ்செலும்பு குழம்பு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே ஹெல்த்தியாக இருங்க. இதுக்கு வந்து சைடிஷாக ஒரு முட்டையும் 2 மாம்பழமும் வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கண்ணன் வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.